Bablu cartoon TV. இரவு முழுவதும் சரியான மழை பெஞ்சது. அன்னைக்கு சூரியன் சீக்கிரமாவே உதிச்சிடுச்சு. தூங்கி எழுந்த சிண்டு எறும்பு ரொம்ப களைப்போடு அங்கு அமர்ந்திருந்தது.
தூங்கி எழுந்ததுல இருந்தே எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிச்ச மாதிரியே இருக்கு. இந்த ஜான்சி இன்னும் கூட டீ காஃபி கூட கொடுக்காம உள்ள என்னத்த பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. அவ எப்பவுமே லிப்ஸ்டிக்கை தானே போட்டுட்டு இருப்பா, இன்னைக்கும் அத்தையை தான் போட்டுட்டு இருப்பா
அப்படின்னு சிண்டு எறும்பு தனக்குள்ள தானே புலம்பிட்டு இருந்தது.
இன்னைக்கு என் வீட்டுக்காரு சிண்டுவுக்கு சம்பள தேதி. அன்னைக்கு அந்த ரேடியோல சொன்னாங்களே, அந்த பச்சை கலர் லிப்ஸ்டிக்கை எப்படியாச்சும் அவர்கிட்ட அடமுடிச்சு வாங்கிடணும். தூங்கி எழுந்ததுல இருந்து லிப்ஸ்டிக்கே போடல, போயிட்டு லிப்ஸ்டிக் ஆச்சு போடலாம்
அப்படின்னு சொல்லிட்டு ஜான்சி எறும்பு வழக்கம் போல லிப்ஸ்டிக் போட ஆரம்பிச்சது.
உனக்கு எத்தனை முறை நான் சொல்லியிருக்கேன் அம்மான்னு சொல்லி கூப்பிடக்கூடாதுன்னு. உன்னை எதுக்கு நான் பணம் செலவு பண்ணி கான்வென்ட்ல படிக்க வைக்கிற, அழகா மம்மின்னு சொல்லி கூப்பிடுன்னு எத்தனை நாள் நான் சொல்லியிருக்கேன். ஓ my God, என்னுடைய 3 பசங்களுமே இப்படி பேசுறாங்களே, பட்டி காட்டா மாதிரியே அப்படியே உங்க அப்பா மாதிரியே இருக்காங்க. சே சே, நான் கண்டிப்பா மிஸ் இந்தியா டைட்டில் வாங்கும்போது இவங்களெல்லாம் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணவே மாட்டேன். சரி சரி, நீ போயிட்டு ரெடி ஆகு, நான் உனக்கு டிஃபன் செஞ்சு கொண்டு வரேன். உங்க அப்பா சிண்டு எழுந்துக்குனாரா? எழுந்த உடனே அந்த காப்பி தண்ணியை தான் கழனி தண்ணியை மாடு குடிக்கிற மாதிரி மொடுக்கு மொடுக்குன்னு குடிக்கிறாங்க. காலையில எழுந்த உடனே ஒரு ஓட்ஸ் கஞ்சி, ஃப்ரூட் ஜூஸ் அது மாதிரி குடிச்சாதானே உடம்புக்கு நல்லதா இருக்கும். சேச்சே, அந்த மனுஷனுக்கு டயட்னா என்னன்னே தெரியல, சரியான பட்டி காட்டானா இருக்காங்க.
ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் சில வாரங்களில் நடைபெற இருக்க உங்களில் யார் உலகழகின்ற போட்டிக்கு நீங்கள்லாம் தயாராகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் என்னை போன்ற அழகான ஆண்களும் கலந்து கொள்ளலாம். என்ன ஆணழகன் சொன்ன உடனே நீங்க ஸ்பைடர்மேன் மூவில வர அக்லி கேரட் மாதிரி இருப்பேன்னு நினைக்காதீங்க. நான் டைட்டானிக் மூவியில் வர ஹீரோ ஜாக் மாதிரியே இருப்பேன். என்ன ஒண்ணு, என் முகத்துல அங்கங்க கொஞ்சம் பருக்கள் மட்டும் இருக்கும். சரி சரி, நான் உங்ககிட்ட பேசி உங்களுடைய நேரத்தை வீணாக்க விரும்பல. நீங்க உங்களுடைய அழகை மெருகேட்டிக்கிட்டே இருங்க. இப்படிக்கு உங்களுடைய ஆணழகன் சுண்டேலி.
அந்த மஷ்ரூமை நான் சாப்பிட்டு இருந்தா இன்னும் என்னுடைய முகம் ரொம்ப க்ளோவா இருந்திருக்கும். என்ன பண்றது, அதுக்குள்ள என் புருஷன் சிண்டு தான் மொத்தத்தையும் தின்னுட்டானே. ஆனா ஒரு விஷயம், இந்த உலக அழகி போட்டியில நான் தான் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன். நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கின உடனே ஒரு பெரிய பங்களாவா வாங்கி வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவேன். இந்த பேய் குடோன் மாதிரி இருக்க வீட்டிலலாம் நான் இருக்க மாட்டேன்
அப்படின்னு ஜான்சி எறும்பு தானாவே அதுக்குள்ள பேசிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் அஞ்சனா குருவி,
ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க மஞ்சக்குருவி அஞ்சனா. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தேங்காய் சாதத்தை பத்தி பார்க்க போறோம். என்னடா இவ தேங்காய் சாதத்தை வச்சுக்கிட்டு தேங்காய் சாதம்னு சொல்றாளேன்னு நினைக்காதீங்க. எப்பவுமே தேங்காவை குக் பண்ணி சாப்பிட்றதை விட சாதம் கொஞ்சம் பச்சை தேங்காய் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நான் இப்படி உங்களுக்கு காட்ட வச்சிருக்கேன். இது போல உங்களுக்கும் புது புது ரெசிபி வேணா என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படின்னு வழக்கம் போல அஞ்சனா குருவி விளாகிங் பண்ணிட்டு இருந்தது.
நல்லா தூங்கி எழுந்த நட்டு யானை
ஐயோ கடவுளே, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது. எல்லாம் அந்த அஞ்சனா செஞ்ச சூப்பா குடிச்ச வச்சுதான் எனக்கு இப்படி ஆச்சு போல. ஏன் மண்டெல்லாம் வீங்கி போயிருக்கு.
அப்படின்னு நட்டு யானை பேசிக்கிட்டு இரவு நடந்த எல்லா விஷயத்தையும் நினைவுபடுத்தி பார்த்தது.
என் முட்டா பையலே நட்டு, நீ பண்ண வேலைக்கு உன்னை நான் சும்மாவே விடக்கூடாது. இருந்தாலும் நீ கூட பிறந்த அண்ணனா போயிட்டியேன்னு உன்னை சும்மா விடுறேன். கப்பு ஜிப்புன்னு உன் கை காலைய வச்சுக்கிட்டு ஓரமா போய் தூங்கு. மழை வேற வர மாதிரி.
என்னன்னே தெரியல, உடம்பு ஃபுல்லா வைப்ரேட் ஆகுற மாதிரியே இருக்கு. எல்லாம் அந்த சூப்பு குடிக்க வச்சுதான் எனக்கு உடம்பு இப்படி ஆகுது போல. அட, ஏதோ வருஷத்துல ஒரு நாள் சொந்த வீட்டுக்கு வந்து தண்ணி குடிக்கலாம்னு நினைச்சது ஒரு குத்தமா. இவ என்னன்னா ஏசி வேணும்னு கேக்குறா, ஃப்ரிட்ஜு வேணும்னு கேக்குறா, வாஷிங் மிஷின் வேணும்னு கேக்குறா. இவ யூடியூப்ல சம்பாதிக்கிறது 30 ரூபாய், ஆனா எனக்கு வைக்கிற செலவு மட்டும் 30,000 ரூபாய். அட, கூட பிறந்த ஒரே ஒரு அண்ணன் தான். நான் ஒரு கப்பு சூப்பு குடிச்சதுக்கு என் தலைமால நங்கு நங்குன்னு கூட்டி தலை புல்லா வீங்க வச்சுட்டா. இதுக்கப்புறம் நான் இங்க வரவே மாட்டேன். அவ என்னை பாக்குறதுக்குள்ள முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்பிடணும். இல்லைன்னா அதை சாப்பிடு இதை சாப்பிடுன்னு சொல்லி மறுபடியும் சாப்பாட்டை போட்டு என்னை ஒரு மாசத்துக்கு லூஸ் மோஷன் ஆக விட்டுருவா.
அப்படின்னு சொல்லிட்டு நட்டு யானை அங்கிருந்து ஓடிடுச்சு. இன்னொரு பக்கம் கட்டப்பா வந்து
எங்க போனா அந்த சோத்து முட்டை சாப்பாடை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இன்னும் சாப்பாடை கொண்டு வரல. எனக்கு பசி உயிரை போகிற மாதிரி இருக்கு. உடம்பெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. என் செல்ல மகளே ரோசி, அப்பாவுக்கு பசிக்குதுமா, சாப்பாடு சீக்கிரமா கொண்டு வா, நான் வேலைக்கு போகணும்.
அட, நாளுக்கு நாள் இந்த அப்பாவோட டார்ச்சரை தாங்கவே முடியல. என்ன நிம்மதியா சாப்பிட கூட விட மாட்டாரு. எப்ப பார்த்தாலும் வேலை வாங்கிட்டே இருக்காரு.
ஏ சோத்து முட்டை ரோசி, உன்னை எவ்வளவு நேரமா சாப்பாடு கொண்டு வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்க. ஆனா நீ எதையுமே கண்டுக்காம உன் பாட்டுன்னு சாப்பிட்டுட்டு இருக்க. இது வீடா இல்ல ஹோட்டலா? இத்தனை வகையான சாப்பாடை கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்க. நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச எல்லா பணத்தையும் நீ தின்னே காலி பண்ணிடுற. இந்த ஊர்ல இருக்க எல்லா கறிக்கடைக்காரரும் நான் சம்பாதிக்கிற காசை வச்சே பணக்கார ஆயிடுறாங்க. நீ வீதியில நடந்து போறத பார்த்த உடனே எல்லா கோழிகளும் அந்த இடத்த விட்டு ஓடி போயிருது.
எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டிட்டு இருக்காதீங்கப்பா. சிக்கன் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதுல நிறைய புரோட்டீன் இருக்கு. உங்களுக்கும் வயசாயிடுச்சு இல்ல, அதனால தான் நான் டெய்லி சிக்கன் செய்யறேன். தினமும் தர்பூசணி பழம் சாப்பிட்றதால அதுல இருக்க விட்டமின் நம்மளுடைய ஸ்கின்னை க்ளோ ஆகும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய டைஜஷனை ப்ராப்பரா ஆக்கும். அதனால தான் டெய்லி உங்களுக்கு ஒரு வாட்டர் மில்லன் தரேன். அப்புறம் மட்டன் சூப்பு. மட்டன் சூப்பு நம்ம எலும்புகளுக்கெல்லாம் நல்ல உறுதியை தரும். அதனால தான் டெய்லி உங்களுக்கு இதையே சமைச்சு தரேன். இது எல்லாத்தையும் நான் மட்டுமாப்பா சாப்பிட போறேன், உங்களுக்கும் தானே தர போறேன். என்னையே அப்ப கூட திட்டிகிட்டே இருக்கீங்க.
தினமும் இதை தான் சொல்ற. நீ சமைக்கிற எல்லாத்தையும் எனக்கு எனக்குன்னு சொல்ற. ஆனா நீ அந்த எலும்புல ஓட்டிட்டு இருக்க கொஞ்சோண்டு சதையை மட்டும்தான் எனக்கு கொடுக்குற. சரி சரி, எனக்கு நேரம் ஆயிடுச்சு.
மூணு பேரும் வழக்கம் போல அவங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. சிண்டி எறும்பு சக்கரை மூட்டை எடுத்து போடுற வேலையும், கட்டப்பா வந்து வாட்ச்மேன் வேலையும் பார்த்துட்டு இருந்தது. நட்டு யானை கரும்புகளை கொண்டு வந்து சர்க்கரை ஆலையில வைக்கிற வேலையும் செஞ்சுன்னு இருந்தது.
அன்னைக்கு மதிய உணவு இடைவேளையில 3 பேரும் ஒரு வித்தியாசமாவே இருந்தாங்க. கட்டப்பா வந்து சிண்டி எறும்பு கொண்டு வந்த உணவையும் நட்டு யானை கொண்டு வந்த உணவையும் மொத்தத்தையும் தனியால சாப்பிட்டு காலி பண்ணிடுச்சு. நட்டு யானை போனை எடுத்து விளாகிங் பண்ணிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாம தன்னுடைய நடன திறமைய உலகம் முழுக்க காட்டணும்னு சொல்லிட்டு ரீல்ஸும் பண்ணுது. சிண்டி எறும்பு பையில கொண்டு வந்த தன்னுடைய மனைவியுடைய லிப்ஸ்டிக்கெல்லாம் எடுத்து உதட்டுல போட ஆரம்பிச்சது. அந்த நேரம்னு பார்த்து சர்க்கரை ஆலையை நோக்கி ஒரு தள்ளுவண்டி வந்தது. அது ஃபுல்லா மேக்கப் ஐட்டமாவே இருந்தது. அந்த தள்ளுவண்டியை நோக்கி சிண்டி எறும்பு கடகடன்னு நடந்து வந்தது.
குரங்கண்ணே, இது ஆண்கள் மட்டுமே வேலை செய்யற சக்கரை ஆலை. இங்க பெண்கள் எல்லாம் யாரும் இல்லை. நீங்க எதுக்கு இங்க மேக்கப் பொருளை எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
அட எறும்பு தம்பி, நீ ரேடியோவெல்லாம் பாக்குறது இல்லையா? இன்னும் கொஞ்ச நாள்ல ஆணழகன் போட்டி நடைபெற போகுது. அதனாலதான் இங்க இருக்க ஆண்கள் எல்லாம் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லிட்டு மேக்கப் பொருள் எல்லாம் கொண்டு வந்தேன். நீ கூட பாக்கிறதுக்கு ரொம்ப அழகாதான் இருக்க. நீ கூட ஆணழகன் போட்டியில கலந்துக்கலாம். முதல் பரிசு பெறுபவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகை தராங்களாம். அது மட்டும் இல்லப்பா, பப்ளு கார்ட்டூன்னு ஏதோ ஒரு ஆப் இருக்கான். அதுல ரீல்ஸ் பண்ணி அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு கூட ஃபர்ஸ்ட் பிரைஸா 5 லட்சம் ரூபாய் தராங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல உணவு திருவிழா நடக்க போகுது. அது 50 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். அதுல முதல் பரிசு வாங்குறவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் பரிசு தொகை தராங்களாம். நான் சொல்றதெல்லாம் உண்மைதான்பா. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீயே போயிட்டு ரேடியோவில கேட்டு தெரிஞ்சுக்கோ.
என்னது 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகையா? என் வாழ்க்கை ஃபுல்லா சக்கரை முட்டியை தூக்கி போட்டேன்னா கூட இவ்வளோ பணத்தை என்னால சம்பாதிக்க முடியாது. நான் எப்படின்னா இதை கஷ்டப்பட்டு 5 லட்சம் ரூபாய் பரிசு தொகையை வாங்கிட்டேன்னா இதுக்கப்புறம் என் பொண்டாட்டி ஜான்சி என்னை பட்டி காட்டான்னு சொல்லி திட்ட மாட்டா. அது மட்டும் இல்லாம அந்த வெந்தும் வேகாத காய்கறிகளையும் புழு மாதிரி இருக்க நூடுல்ஸையும் இதுக்கப்புறம் டயட்டுன்ற பேர்ல நம்ம சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை.
அப்படின்னு எறும்பு ஒரு பக்கம் மனசுக்குள்ள பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நட்டு யானை
என்னது ரீல்ஸ் பண்ணி அதிகமான ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தா முதல் பரிசா 5 லட்ச ரூபாய் தராங்களா? இவ்வளோ ஈஸியான வழியெல்லாம் விட்டுட்டு நான் கஷ்டப்பட்டு 5 வருஷமா அந்த கரும்பு வண்டியை மிதி மிதின்னு மிதிச்சு ஓட்டிட்டு இருக்கேனே. இந்த 5 லட்ச ரூபாவை எப்படியாவது கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுட்டு அந்த கோழி கடைக்காரி கோகிலாவை கல்யாணம் பண்ணிடணும்.
இங்க பாருங்க மாப்பிள்ளை, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு கோகிலா. அவ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் உங்களை 5 லட்சம் ரூபாய் பணம் வரதட்சணையா நான் கேக்குறேன். நான் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறேன்? ஏன் கறி கடை கூட என் பொண்ணுக்கு தானே நான் எழுதி தர போறேன்.
எப்படியோ ஒரு வழியா 5 லட்ச ரூபாய் பணத்தை எப்படி சம்பாதிக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியை நான் கண்டுபிடிச்சிட்டேன். எப்படியாவது இதில் முதல் பரிசு வாங்கி அந்த 5 லட்ச ரூபாய் பணத்தை லுங்கி அண்ணங்கிட்ட கொடுத்துட்டு அந்த கோகிலாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும். இதுக்கப்புறம் என் தங்கச்சி அஞ்சனா சாப்பாடுன்ற பேரில் என்னை சாகடிக்காம இருப்பா.
அப்படின்னு சொல்லி நட்டு யானை ஒரு கணக்கை மனசுக்குள்ள போட்டுக்குச்சு.
என்னது 5 கிலோ பிரியாணி சாப்பிட்டா 3 லட்சம் ரூபாய் பரிசு தொகை தராங்களா? இந்த காசை வச்சு நான் எப்படியாவது என் பொண்ணு ரோசிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். இந்த போட்டியில நான் கண்டிப்பா கலந்துக்கணும்.
அட கட்டப்பா ஐயா, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் கறி கடை தான் வச்சு இருக்கணும். அப்படி இல்லைன்னா பெரிய பணக்காரரா இருக்கணும். இது ரெண்டுமே என்கிட்ட இல்லை. நீங்க கொடுக்க போற அந்த பணத்தை வச்சுதான் நான் கோழி ஆடு மாடு எல்லாம் வாங்கி வளர்க்கணும். அப்பதான் உங்க பொண்ணு சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பா.
எனக்காக ஒன்றும் நான் இந்த பணத்தை கேட்கல, உங்க பொண்ணுக்காக தான் நான் கேட்கிறேன்.
இந்த ஊர்ல என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட முன் வரல. ஆனா அந்த ஜிஞ்சு தம்பி தான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கினாரு. அவர் கேட்ட மாதிரியே அந்த 3 லட்சம் ரூபாய் வரதட்சணை தொகையை கொடுத்து அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். கண்டிப்பா இந்த போட்டியில நான் கலந்துக்கிட்டு முதல் பரிசு வாங்கியே ஆகணும். அப்பதான் என் பொண்ணு ரோசிக்கு இந்த வருஷமா வச்சு கல்யாணம் பண்ண முடியும். அவளுக்கு வர 7 கழுது வயசு ஆகிட்டே போகுது. சரி சரி, அந்த குரங்கு வியாபாரி சொன்னது உண்மையா பொய்யான்னு தெரியல, போயிட்டு அவர்கிட்டயே கேட்கலாம்.
அப்படின்னு கட்டப்பா வண்டும் நட்டு யானையும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு குரங்கு வியாபாரியை நோக்கி நடந்து போனாங்க.
குரங்கண்ணே, நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா இல்ல உங்ககிட்ட பொருட்களை வாங்கணும்னு சொல்லிட்டு சும்மா சொல்றீங்களா?
அட யானை தம்பி, நான் சொன்னது அத்தனையும் உண்மைப்பா. நான் எதுக்கு உங்ககிட்ட போயிட்டு போய் சொல்ல போறேன்? உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா கூட நீங்க போயிட்டு ரேடியோவில் கேட்டு பாருங்க. நான் சொன்ன 3 போட்டியுமே இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊர்ல நடக்க போகுது.
சரிப்பா குரங்கு தம்பி, நீ சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் நம்புறேன். நீ சொன்ன மாதிரியே அந்த போட்டி நடந்தா கண்டிப்பா நாங்க 3 பேரும் கலந்துக்கின்னு முதல் பரிசு வாங்க முயற்சி பண்ணுவோம். எப்படியாச்சும் அந்த உணவு திருவிழா போட்டியில நான் முதல் பரிசு வாங்கினா என் பொண்ணு ரோசிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவேன். என்ன ஒண்ணு, என் உடம்பு தான் இன்னும் 3 மடங்கா பெருக்க போகுது.
இங்க பாருங்க வந்த என்ன, நீங்க எவ்வளவு சாப்பாடு சாப்பிட்டாலும் உங்க உடம்பு சுத்தமா பெருக்காது. அதுக்குதான் என்கிட்ட மந்திர மெஷரிங் டேப் இருக்கு. அது மட்டும் இல்லாம அழகு போட்டியில கலந்து கொள்பவர்களுக்காக ஒரு மந்திர மேக்கப் பிரஷும் என்கிட்ட இருக்கு. அந்த பிரஷ்ல மேக்கப் போட்டா அவங்க ரொம்ப அழகா தெரிவாங்க. அதே மாதிரி ஒரு மந்திர கண்ணாடியும் இருக்கு. அந்த கண்ணாடி போட்டுட்டு ரீல்ஸ் பண்ணா அவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் வருவாங்க.
இங்க பாருங்க குரங்கண்ணே, நீங்க என்ன சொன்னாலும் நம்புறோன்னு சொல்லிட்டு உங்க தள்ளு வண்டியில இருக்க எல்லா பொருளையும் எங்க தலைமையில கட்டலான்னு சொல்லிட்டு தானே நீங்க இப்படி எல்லாம் சொல்றீங்க. எந்த காலத்துலன்னா மந்திர பிரஷ் எல்லாம் இருக்கு
அப்படின்னு சிண்டி எறும்பு கேட்டதுக்கு குரங்கு,
அட என்னப்பா 3 பேரும் என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டீங்க. உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னா பக்கத்து காட்டுல இருக்க 3 மர வீட்டுல இருக்க பெண்கள் கிட்ட போயிட்டு என்னை பத்தி கேட்டு பாருங்க. போன வாரம் கூட உங்களுக்கு ஒரு மந்திர மஷ்ரூம் கொடுத்தேன் நானு. அதுல முதல் வீட்டுல இருந்த பெண் எறும்புக்கு உலக அழகி ஆகணும்னு ஆசை. ரெண்டாவது வீட்டுல இருந்த வண்டுக்கு இவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்பு போடக்கூடாதுன்னு ஆசை. மூணாவது வீட்டுல இருந்த பறவைக்கு பெரிய செலிபிரிட்டி ஆகணும்னு ஆசை.
அட என்னப்பா சொல்ற நீ? அந்த ரெண்டாவது மர வீட்டுல இருக்க ரோசி தான் என்னோட பொண்ணு. அவ அதனாலதான் அன்னைக்கு நான் அந்த மஷ்ரூம் சாப்பிட்டதுக்கு அவ்வளோ கோவப்பட்டாளா?
அட எனக்கும் இப்பதானே ஒரு விஷயம் புரியுது. அன்னைக்கு என் தங்கச்சி அஞ்சனா எதுக்கு என் மேல அவ்வளோ கோவப்பட்டு தலைமாலே நங்கு நங்குன்னு குத்தனான்னு சொல்லிட்டு அவளுடைய மஷ்ரூம் சூப்பை நான் அன்னைக்கு குடிச்சதுனால தான் என் மேல அவ்வளோ கோவப்பட்டா போல.
ஆமா, எனக்கும் இப்பதான் ஒரு விஷயம் புரியுது. என் பொண்டாட்டி ஜான்சி அன்னைக்கு எதுக்கு மஷ்ரூம் பிரியாணி சாப்பிட்டதுக்கு என் மேல அவ்வளோ கோவப்பட்டான்னு சொல்லிட்டு.
பாத்தீங்களா, அந்த கடவுளே உங்க 3 பேரும் தான் இந்த போட்டியில முதல் பரிசு வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த மஷ்ரூமை கூட நீங்க சாப்பிடணும்னு தலையில விதி எழுதி வச்சிருக்காரு போல. கண்டிப்பா இந்த வருஷம் நீங்க 3 பேரும் தான் அந்த போட்டியில முதல் பரிசு பெறுவீங்க. பாருங்க, நீங்க வேணா நான் சொல்றது நிச்சயமா நடக்கும்.
சரிங்க குரங்கண்ணே, நீங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் நாங்க நம்புறோம். நீங்க சொன்ன மாதிரியே அந்த கண்ணாடி, மெஷரிங் டேப்பு, அதுக்கப்புறம் ப்ரஷ், அது மூணுத்தையும் எங்கிட்டயே கொடுத்துருங்க.
ஆ சரி சரி, அந்த மூணுத்தையும் உங்க 3 பேருக்கிட்டையுமே கொடுக்குறேன். நீங்க 3 பேரும் சந்தோஷமா போட்டியில கலந்துக்கிட்டு முதல் பரிசை பெற்றுவாங்க.
உடனே குரங்கு சொன்ன வார்த்தையை கேட்ட சிண்டி எறும்பு மனசுக்குள்ள பேச ஆரம்பிச்சது.
ஜான்சி, என்னையா நீ இவ்வளோ நாள் கொடுமைப்படுத்துற? நான் இதுல முதல் பரிசு பெற்று நான் உன்னை என்னெல்லாம் பண்ணறேன்னு பாரு.
கோகிலா கோகிலா, உன்னை எப்படியாவது சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவேன். நீ சமைக்கிற சாப்பாட்டையாச்சும் நான் ருசியா தினந்தோறும் சாப்பிடுவேன்.
அப்படின்னு நட்டு யானை மனசுக்குள்ள சந்தோஷமா பேசிட்டு இருக்க இன்னொரு பக்கம் கட்டப்பா வண்டு,
எனக்கு அந்த மெஷரிங் டேப்பை பார்த்ததுக்கு அப்புறம் தான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. எப்படியாச்சும் என் பொண்ணு ரோசிக்கு இந்த வருஷம் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு காசிக்கு நடப்பயணமா போயிட்டு சாமியை கும்பிட்டு வருவேன்.
இப்படியெல்லாம் மூணு பேரும் நினச்சிக்கிட்டு சிண்டி எறும்போ கட்டப்பா வண்டும் நட்டு யானையும் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
என்னப்பா 3 பேரும் பதிலே சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்கீங்க? நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்க நினைச்சு பார்த்து சந்தோஷப்படுறீங்களா? சரி சரி, கண்டிப்பா நீங்க 3 பேரு தான் நடக்கிற போட்டியில எல்லாம் முதல் பரிசு வாங்குவீங்க.
கண்டிப்பா குரங்கு தம்பி, நாங்க 3 பேரும் தான் முதல் பரிசு வாங்குவோம். சரி சரி, உங்ககிட்ட இருக்க அந்த மெஷரிங் டேப்பு என்ன விலைன்னு சொல்லு, நானே வாங்கிக்கிறேன் அத்தை.
அட வண்டு அண்ணே, இது 3 பொருளுமே ரொம்ப விலை மதிப்பான பொருள். ஆனா உங்களுடைய மனசு தங்கமான மனசுன்னு வாச்சு உங்க 3 பேருக்கும் ஒண்ணு ஒண்ணுத்தையும் 5000 ரூபான்னு சொல்லித்தரேன்.
என்னது 5000 ரூபாவா? 5000 ரூபான்றது ரொம்ப பெரிய தொகை குரங்கு தம்பி. என்னால அவ்வளோ பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது. என்னுடைய ஒரு மாச வருமானத்தை நீ மொத்தமா கேட்கிறியப்பா.
அப்படின்னு கட்டப்பா வண்டு சொன்னதுக்கு குரங்கு,
இங்க பாருங்க வண்டு அண்ணே, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்லை. இது ரொம்ப விலை மதிப்பான பொருள். நான் உங்களுக்காக மட்டும்தான் இவ்வளவு குறைஞ்ச விலையில தர போறேன். அது மட்டும் இல்லாம நீங்க 3 பேரும் முதல் பரிசு வாங்குனீங்கன்னா இதெல்லாம் அதுக்கு ஈடாகவே ஆகாது. உங்க 3 பேருமே பார்த்தா ரொம்ப நல்லவங்க போல இருக்கு. அதனால மட்டும்தான் உங்களுக்கு இந்த விலையில தரேன்.
அப்படின்னு குரங்கு வியாபாரி சொன்னதுக்கு நட்டு யானை,
சரிங்க குரங்க என்ன, உங்ககிட்ட இருக்க அந்த 3 பொருளையும் நாங்கள் 3 பேருமே வாங்கிக்கிறோம். அடடா கட்டப்பா அண்ணன், உங்களுடைய ஒரு மாதம் சம்பளம் போச்சேன்னு கவலைப்படாதீங்க. இவ்வளோ நாள் உங்கள் பொண்ணு பண்ண டார்ச்சருக்கு நீங்கள் கொஞ்ச காலம் சந்தோஷமா இருங்க. எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள் அவள் வீட்டை விட்டு போயிடுவா. அது வரைக்கும் அவள் கஷ்டத்தை அனுபவிக்கிட்டோம்.
ஆமா கட்டப்பா அண்ணன், நட்டு சொல்றதும் கரெக்டு தான். நம்ம வீட்டில் இருக்க பொம்பளைங்கெல்லாம் நம்மள போட்டு ஒரு பாடா படுத்துறாங்கல்ல, அவங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியட்டும், வறுமைன்னா என்னன்னு தெரியட்டும். அப்பதான் உங்க பொண்ணு கல்யாணம் ஆகி போனா கூட கொஞ்சம் அடக்க ஒடக்கமா அமைதியா இருப்பா. நம்ம யோசிக்காம குரங்கு கிட்ட இருந்து அந்த பொருளெல்லாம் வாங்கிக்கலாம். சரிப்பா குரங்கு தம்பி, நாங்க 3 பேரும் அந்த பொருளை வாங்கிக்கிறோம். நீ எங்களுக்கு பண்ண உதவியை நாங்க வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டோம். கண்டிப்பா நாங்க முதல் பரிசு வாங்கணும்னா உனக்கு ஏதாவது சிறப்பா செய்யறோம்பா.
அப்படின்னு கட்டப்பா வந்து சொன்ன உடனே குரங்கு பொருட்களை 3 பேருக்கு கொடுத்தது. 3 பேரும் பொருட்களை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. வானத்திலிருந்து பூமிக்கு பறந்த குரங்கு வியாபாரி திடீர்னு ஒரு பெண் தேவதையாக மாறினாரு.
இந்த பூமியில் பிறந்த எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, அட அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இருவருமே அறிவிலும் அழகிலும் சரிக்கு சமமானவர்கள். அதற்காக ஒருத்தரின் உழைப்பை அட்டை போல் உறிஞ்சி சக்கை போல் பிழிஞ்சி அவர்களை அவமதிப்பது எந்த விதத்திலும் தவறான ஒன்றே ஆகும். ஒருவருக்கு தன்னுடைய வாழ்க்கையில் பிடித்த அனைத்தையும் அவர்களுக்கு பிடித்தாற் போலே செய்யும் உரிமை அனைவருக்கும் உள்ளது. ஆனால் அதற்காக மற்றவர்களை ஏளனம் செய்தும் அவர்களை கேலி கூட்டியும் அதை பெறக்கூடாது. <laughs> இந்த மூவர்களின் ஆட்டம் இதற்கு பிறகுதான் சூடு பிடிக்க போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.